இப்போ இஞ்சி வந்து நல்லா அந்த கப்பு கல்லாம் க்ளீனாக எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு நம்ம க்ளீனாக தோல்லாம் செதுக்கியாச்சு. தோலை சுத்தமாக செதுக்கிட்டு இருக்கேன். பீஸாக கட் பண்ணிட்டு அப்படியே தண்ணி ஊற்றாமல் இந்த இஞ்சி வந்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்ம காலைல காலைல டீ போட்டுக்கலாம். அடுத்து சமையலுக்கு எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். சுத்தமாக தோலெல்லாம் சுத்தமாக செதுக்கியிருக்கோம். அந்த தோலும் சுத்தமாக எடுத்துருக்கு. அப்படியே க்ளீனாக வந்து இதை சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ புள்ளி புள்ளியாக கட் பண்ணிங்க. பீஸ் எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணுறதுக்காகதோ அந்த அளவுக்கு க்ளீனாக கட் பண்ணுறேங்க. கட் பண்ணிட்டு நம்ம வந்து இஞ்சி இது ரெடி பண்ணிடலாம். எல்லா இஞ்சி வந்து பீஸாக கட் பண்ணிட்டு அப்படியே இஞ்சி இது பண்ணிடலாம். ஓகேங்களா? இது போல் எல்லாத்தையும் க்ளீனாக கட் பண்ணிடலாம். அப்புறம் இஞ்சி வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீஸ் கட் பண்ணியிருக்கோம். இப்போ தண்ணி ஊற்றாமல் சின்ன குட்டி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு க்ளீனாக அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி ஊற்றாமல் செஞ்சோம்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அதனால தண்ணி ஊற்றாமல் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி ஜாரில் போட்டு கொஞ்சமாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? குட்டி ஜார் எடுத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துங்க. அப்போ தண்ணி ஊற்றாமல் அரைச்சா க்ளீனாக அரைச்சிடலாம். ஓகேங்களா? அப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு நல்லா க்ளீனாக மசிஞ்சிருக்கு. தண்ணியே ஊற்றலைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஜாஸ்தி போட்டால் தண்ணி தேவைப்படும் அரைக்கிறதுக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னா நல்லா க்ளீனாக மசிச்சு எடுத்துடலாம். இப்போ க்ளீனாக வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அப்புறம் ginger paste. Hello guys, this ginger paste. அந்த இஞ்சி பேஸ்ட் வந்து நம்ம இஞ்சி வாங்கிட்டு இன்றைக்கி இந்த இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா தான் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதிகமாக கூட வாங்கலைங்க. இதில் இஞ்சிலே இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்ல. 30 ரூபா கேஜி, 20 ரூபா கூட கேஜி இருந்தது. 20, 30, அடுத்து 50, 80, 120, 160, 4 5 வகையான இஞ்சிகள் இருந்தது. நாங்கள் இதெல்லாம் 30 ரூபா கேஜி தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு சுத்தமாக கழுவணும். கழுவிட்டு மண் அதிகமாக தான் இருந்தது. கழுவிட்டு அதுக்கப்புறம் தோலை க்ளீனாக செதுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் பீஸ் பீஸாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இந்த குட்டி ஜார் எடுத்துக்கணும். குட்டி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக இது ஒரு கேஜி இஞ்சி வந்து 8 முறையாக போட்டேங்க. நம்ம தண்ணி ஊற்றி போட்டால் சீக்கிரம் அரைச்சிடலாம், சீக்கிரம் ஓகே ஆகிடும். நம்ம தண்ணி ஊற்றா இல்லை பெப்பர் பேஸ்ட் க்ளீனாக அரைச்சதால் ஒரு 8 முறை போட்டோம். அட்லீஸ்ட் ஒரு 120 125 கிராம் கணக்கு பிரகாரம் ஒரு 8 முறை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம தண்ணியே ஊற்ற பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்து நல்லா க்ளீனாக அரைச்சிட்டுங்க. ஓகேங்களா? இது வந்து அரைச்சாச்சு. இது வந்து ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, இது ஃப்ரிட்ஜில் வச்சிங்க. எப்பயும் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ போய் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம இஞ்சி பூண்டு கூட நம்ம தனியாக அரைச்சிக்கலாம். அதை அரைக்கல, இது வந்து தனியாக மட்டும் அரைச்சிருக்கோம். டீக்கு மட்டும் போகிறதால காலைல காலைல டீ போடும்போது இது ஒரு பாருங்கள், அரை லிட்டர் பாலுக்கு குறைஞ்சது பார்த்திங்கன்னா இவ்வளோ போடுவோம் ஒரு நாளைக்கு. காலைல டீ கூட போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா குடிப்போம். உடம்பு நல்ல நன்மையை தரக்கூடியது. இந்த இஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்கோம். இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன நன்மைகள் இருக்குது எல்லாமே போட்டிருக்கோம். இது வந்து வெயிட் லெஸ் பண்ணுறவங்க நல்லது, உடம்புல உள்ள பிரச்சனை தீர்றதுக்கு நல்லது, பலவிதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு இந்த இஞ்சியில். ஓகேங்களா? இது வந்து நம்ம காலையில் வந்து பாருங்கள், இவ்வளோ இஞ்சி எடுத்துங்க, தண்ணி சுட தண்ணி எடுத்துங்க, இவ்வளோ இஞ்சி போட்டு கலக்கிடுங்க. ஒரு டீஸ்பூன் வந்து தேன் ஊற்றிங்க, ஒரு பாதி நிமிஷம் போட்டு நல்லா கலக்கிட்டு அப்படியே குடிச்சிருங்க. அடிக்கடி குடித்தாலும் ஓகே தான், அப்படியே குடித்தாலும் ஓகே தான். அப்படி குடிக்கும்போது உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடுங்க. இதே பிரச்சனை இருந்தாலும் சரி, வயிற்று பிரச்சனை இருந்தாலும் சரி, உடம்பு மோட்டாவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கெட்ட உடம்புல இருக்கோ அத்தனை கொழுப்பையும் க்ளீனாக வெளியே கொண்டு வரும். அதே போல் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, சாப்பிட்டுக்கு வருமா தூங்குறதுக்கு முன்னாடி அதே போல் ஒரு டீஸ்பூன் எடுத்துங்க, ஒரு டீஸ்பூன் தேன், எலுமிச்சம்பழம் பாதி விட்டு கரெக்டாக வந்து நீங்கள் நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்க போகிற சாப்பிட்டீங்கன்னா இதே போல் கம்பஸ் அப்படின்னா ஒரே மாதத்தில் க்ளீனாக பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சிடும். வெயிட்லெஸ் எவ்வளோ மோட்டாக இருந்தாலும் சரி க்ளீனாக உடம்பு கரைச்சி இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் அத்தனையும் வெளியே கொண்டு வந்துருங்க. நல்ல சத்து கொண்டு கொடுக்கக்கூடியது. இது வந்து பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதுங்க இந்த இஞ்சி. இஞ்சி உங்களுக்கு டவுட் இருந்தால் கூகுளில் சர்ச் பண்ண இஞ்சி பெனிஃபிட்ஸு, ginger benefits search பண்ணி பாருங்கள். என்ன பெனிஃபிட்ஸுக்கு என்ன நன்மைகள்னு க்ளீனாக லிஸ்ட் வந்துடும். நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு இதில் மருத்துவம் நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? சளி பிரச்சனை இருக்காது, நெஞ்சு சளி, கோல்டு, அப்படி பல பிரச்சனைகள், ஒன்று ரெண்டு இல்லைங்க, எக்கச்சக்கமான பிரச்சனை. இதே பிரச்சனை, வயிற்று பிரச்சனை, மலைப்போக்கு, மலை பிரச்சனை, அப்படி பல விதமான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய அளவில் இந்த இஞ்சி பெரிய இடத்துல இருக்குது. ஓகேங்களா? இந்த இஞ்சி பேஸ்ட்டில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குங்க. ஓகே வாஸ், நீங்களும் இதே போல் இஞ்சி வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து கழுவிட்டு நல்லா தோலை செதுக்கிட்டு இதே போல் நீங்கள் க்ளீனாக அரைங்க. அரைச்சிட்டு ஒரு பாட்டில் சேவ் பண்ணி பீச்சில் வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே கெடாமல் சூப்பராக இருக்கும். தேவைப்படும் போதெல்லாம் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். நான்வெஜ் செய்யும்போது சரி, வெஜ் செய்யும்போது சரி, எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஏற்கனவே ஒரு வாங்கிட்டு வந்து இஞ்சி பேஸ்ட் காலி ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததை வந்து இப்போ வாங்கிட்டு வந்து அரைச்சிருக்கோம். எப்படியோ ஒரு 15 நாள் இல்லை ஒரு மாதம் வரலாம், இல்லை 15 நாள் கூட வரலாம். அதிகமாக பயன்படுத்தும் போது 15 நாள் தான் வரும், அது ஜாஸ்தி நாள் வராது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகே, இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா 2 கிலோ இஞ்சி இது பிடிக்கும். நம்ம இப்போதைக்கு ஒரு கிலோ தான் வாங்கி வச்சுருக்கோம். அப்படியே இந்த பாட்டில் போட்டுடலாம்.
பாட்டில் போட்டு க்ளீனாக மூடி வச்சுட்டு சேவ் பண்ணி வச்சிடலாம். ஓகேங்களா? வந்து இஞ்சி விழுது ஒரு அரை பாட்டில் தான் வரும். இது 2 கேஜி பிடிக்கக்கூடிய பாட்டில், அதனால் அரை கிலோ தான் வரும். இது ஒரு பாருங்கள், 2 கேஜி செஞ்சால் கரெக்டாக இருக்கும் பாட்டிலுக்கு. இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் வச்சிட்டோம். கையில் எடுக்க வேணாம். அப்பப்போ வந்து எப்போ வேணும் வந்து டீயில் வந்து டீஸ்பூன்லாம் க்ளீனாக எடுத்துங்க. இது கட்டியாக நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றாத அரைச்சனால நம்ம நாளைக்கு கெடாமல் இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு பாட்டில் மூடி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே எடுத்து ஒரு பாட்டில் வந்து அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சிட்டோம்னா எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். Okay guys.